Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த காலை வேளையிலே மீண்டும் உங்களை சந்திக்கும்படி தேவன் தந்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தினந்தோறும் ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கிறோம். தியானிக்கிறோம் என்று சொல்வதை விட ஆண்டவருடைய பாடுகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று அழகாய் வர்ணிக்கலாம், பேசலாம். ஆனால் எபிரேயர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது என்று சொன்னா, இயேசு தேவகுமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினால கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாராம். கீழ்ப்படிதலை. அவர் தேவகுமாரன் தான், அவர் கீழ்ப்படியணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா இது எல்லாமே அவர் பர்ஃபெக்டு, குறைய சொல்ல முடியாது. ஆனால் எல்லாவற்றையும் நமக்கு முன்மாதிரியாக வச்சுட்டு போயிட்டார். நம்ம இயேசுவை தான் ஃபாலோ பண்ணணும்னு முன்மாதிரி. ஆகினால் அவர்கிட்ட நம்ம கற்றுக்கொண்ட வே-, கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. அதில் மிக முக்கியமானது கீழ்ப்படிதல், ஒபீடியன்ட். இயேசு கீழ்ப்படிந்ததுனால அவர் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமா உயர்த்தப்பட்டார் அப்படின்னு சொன்னா சில பேருக்கு புரியாது. கடவுள் என்று சொல்றோமே, நிறைய கடவுள்கள் இந்தியாவுல பஞ்சமே கிடையாது. அந்த கடவுள்கள் யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் மேல அதிகாரம் படைத்தவர் இயேசு மாத்திரம்தான். வேற எவருக்கும் அந்த வல்லமை கிடையாது. அதை நான் பார்த்திருக்கிறேன், அனுபவிச்சிருக்கிறேன், ருசி பார்த்திருக்கிறேன், இப்பவும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். நீங்க செயல்படுத்துங்க. எப்படி பாஸ்டர்? இயேசுனிடத்தில் நான் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டேன். நீங்க கீழ்ப்படிறீங்களா? அது என்ன பெரிய காரியம்னா? இல்லை. ஏதேன் தோட்டத்தில் கீழ்ப்படியாததுனால பாவம் உள்ளே பிரவேசித்தது. முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்ன தப்பு பண்ணாங்க அவங்க? ஆதாம ஏவாள் இருக்கிறது ரெண்டு பேர் தான். அவங்க எந்த பாவமும் செய்யல. ஆண்டவர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியல, பிசாசு சொன்ன வார்த்தை கீழ்ப்படிஞ்சிட்டான். ஒரே க-, தவறு தான். பாவம் உலகத்திலே பிரவேசித்தது. புரியுதுங்களா? நாம என்ன பண்ணோம்? இயேசுவை போல நம்ம கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டா பெரிய ஆளா ஆண்டவர் நம்மளை உயர்த்திடுவார். விசுவாசிக்கிறீங்களா? God bless you.